மேச ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேச ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நாள் முடிவதற்குள்ளாக உங்களுடைய கிரக மாற்றத்தை பொறுத்து கிரக நிலை என்னென்ன நடக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்தினோட நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், இந்த காலகட்டத்தில் பணம் குவிய என்ன பண்ணணும், இந்த காலத்துக்கு காலகட்டத்துக்குள்ளார உங்களுடைய அனைத்து கடன் பிரச்சனைகளும் தீரப்போகின்றதா அப்படின்னு உங்களுடைய ஒட்டுமொத்த முழு ஜாதகத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மேச ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்துட்ருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள்.
என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாக போகுது. உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை செலுத்த வேண்டிய காலம் இது. குழந்தை பாக்கியம் தள்ளிக்கொண்டே போயிருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. புத்திர தொழில் வாய்ப்புகள், புதிய தொழில் வாய்ப்புகள் நிச்சயம் பெருகிடும். அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன்களும் உண்டாக போகுது. பெரிய பெரியவங்க கிட்ட இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். வீட்டில் குழந்தைகளின் மூலமாக அனுகூலமான செய்திகள் உங்களை வந்து சேரும். தந்தை வழி உறவினர்களால் எதிர்பாராத லாபம் உண்டாக போகுதுங்க. தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர்களுக்கு ஆதரவுகள் அதிகரிச்சிடும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இயந்திரங்கள் தொடர்புடைய துறைகளில் பணிபுரியவர்கள் மிகப்பெரிய அளவில் லாபத்தை பார்க்க போகிறீங்க. மனைவியின் உறவுகள் வழியிலையும் லாபம் ஏற்பட போகின்றது. பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். வாகனங்களில் எதிர்பாராத செலவுகள் உண்டாக போகுது. நீங்கள் வைத்திருக்கும் வாகனங்களால் தொழிலில் எதிரிகளால் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். இந்த காலகட்டத்தில் ராகவேந்திரரை வழிபட்டால் சிறப்பானதாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய தொழிலுக்குள் உங்களுடைய மறைமுக எதிர்ப்புகளை கண்டு களைவீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய பிடிவாத குணத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டு சூழ்நிலைக்கு தகுந்தது போல நடந்து கொள்ளணும். பணிபுரிகிற இடத்துல உடன் பணிபுரிகின்ற சக ஊழியர்கள் அவர்களால் பாராட்டப்பட போகிறீங்க. பயணங்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் எல்லாமே உங்களுக்கு உண்டாகும். தொழில் முறைகளில் அப்பப்போ சோர்வுகள் ஏற்படுறதால கால தாமதங்கள் ஏற்படும். உறவினர்களுக்கு இடையே மனக்கவலைகள் வந்து போகும். தந்தை கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய காலம் இது.
உடன்பிறப்புகளால் உங்களுடைய முழு திறமைகளுமே வெளிப்படும். கொஞ்சம் நிதானமாக நடவடிக்கையினால் நீங்கள் நினச்ச காரியங்கள் நிறைவேறும். உணவு விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கடவுள் பெருமாளை வழிபட்டு வந்தீங்கனாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களோட முழு ஆதரவும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் பெரிய அளவில் பெரிய செயல் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கான ஆற்றலும் உண்டாகிடும். உங்களை தேடி வருகின்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்க போகிறீங்க. பணியில் உங்களுக்கு உ பதவி உயர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எடுத்த காரியங்கள், அதாவது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் உங்களுடைய எண்ணம் போல வெற்றி உண்டாகிடும். எந்த ஒரு பொருளையும் நீங்கள் கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வசதி வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரிக்கும். பேச்சு திறமையால் பாராட்டப்படுவீங்க. கல்வியில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. பயணங்களின் மூலமாக வீண் செலவுகள் உண்டாகும், அதை பார்த்துக்கோங்க. உடன்பிறப்புகளிடம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உண்டாகும். பரம்பரை சொத்துக்களின் மூலமாக லாபம் உண்டாகும். நண்பர்களுடன் உரையாடுகின்ற போது கொஞ்சம் நிதானத்தோடு நடந்துக்கோங்க. நீங்கள் கையில் எடுத்த காரியத்தை கொஞ்சம் அவசரம் இல்லாமல் நிதானமாக செய்யுங்க. எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதை அவசரம் இல்லாமல் நிதானமாக செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி உங்கள் பக்கம்தான். உடலில் வலுவும் ஆரோக்கியமும் படும். வீண் அலைச்சல்களாக வீண் அலைச்சல்களால் நீங்கள் எதிர்பார்த்த பணிகள் உங்களுக்கு சாதகமாக முடியடையாது. எதிர்பார்க்காத சுப செய்திகள்னால பண நெருக்கடிகள் உங்களுக்கு குறைஞ்சிரும். உங்களுடைய முழு திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும். உறவினர்களுக்கு இடையே தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. வெளியூர் சம்மந்தப்பட்ட தொழில் வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளில் காரிய விருது உண்டாகிரும். அனைவரையுமே கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா எதிர்ப்புகள் எல்லாமே குறைஞ்சிரும். உடலில் உண்டாகிற உஷ்டங்களினால் வர்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தாய்மாமனுடைய வழியில் ஆதரவு உண்டாகும். பணியில் அடிக்கடி இடமாற்றங்கள்ல உண்டாகும். குழப்பமான மனநிலையினால் நெருங்கியவர்களிடம் பிரிவினைகள் உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபட்டாலும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பேச்சு திறமையால் நினச்ச காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மனசுக்கு தைரியம் அதிகரிக்கும். வேலை ஆட்களால் ஏற்படுகின்ற இன்னல்கள்லாம் நீங்கி வீட்டில் சுபிட்சமான நிலை உண்டாக போகுது. உடன் இருப்பவர்களோட குணநலன்களை புரிஞ்சு கொள்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதாவது யார் நல்லவர் யார் கெட்டவர் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க.
துரோகி யார் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு மிக சிறப்பான ஒரு முடிவை எடுக்க போகிறீங்க. தந்தையிடம் ஏற்படுகின்ற வாக்குவாதங்களினால் மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. உழைப்புக்கு ஏற்ற ஊதியங்கள் கிடைக்க சற்று காலதாமதமாகும். பிள்ளைங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. ஒரு விதமான வெறுப்புணர்ச்சி ஏற்படும். பெண்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளும் உருவாகும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலுமே சரி, பெண்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகும். எதிர்பாராத தனவரவுகளினால் நன்மை உண்டாகும். தம்பதிகளுக்கு இடையே நெருக்கம் அதிகரிச்சிரும். கல்வி பயில்வோருக்கு முன்னேற்றமான சூழல்லாம் அமையும். இந்த காலகட்டத்தில் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிர தேவனை வழிபட்டால் உங்களோட அனைத்து சிக்கலுமே குறைஞ்சிரும். செய்கிற செயல்னால சற்று கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். உங்களோட வாழ்க்கையில் பழக்கம் இல்லாத புதிய தொழில் வாய்ப்புகளும் உருவாக்கும். மனசுக்குள்ளே இருக்கிற சஞ்சலமான எண்ணங்களால் உங்களுக்கு குழப்பமான மனநிலை ஏற்படும். நண்பர்கள் கிட்ட இருந்து வந்த சின்ன சின்ன பகைமை இது எல்லாமே விடுத்து கொஞ்சம் அனுசரித்து போங்க. மனைவியால் அனுகூலமான சூழ்கள சூழ்நிலைகளில் உருவாகும். மனசில் புதுவிதமான எண்ணங்களும் அதை ஏற்படுத்துகின்ற திறமையும் வெளிப்பட போகுது. உங்களுடைய கற்பனை திறன் அதிகமாகும். பெற்றோர்களோட உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. மாணவர்கள் ஆசிரியர்களிடம் பணிவாக நடந்து கொள்ளுங்க. நெருப்பு சார்ந்த தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு அவங்களோட லாபங்கள் அதிகரிக்க போகுது. நீங்கள் எடுத்த காரியங்களில் நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. நல்லா கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். பணிபுரியிற இடங்கள்ல திறமைக்கு ஏற்ற ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். பணிபுரிகின்ற இடங்களில் இருக்கக்கூடிய எதிர்பாலினத்தவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நகைச்சுவையாக பேசி சிக்கலில் மாட்டிக்கொள்கிற சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதனால உங்களுடைய பேச்சுக்களில் கவனமாக இருக்கணும். தாய்மாமன் உறவுகளிடம் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. போட்டி மற்றும் பந்தயங்களால் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையெல்லாம் உருவாக போகுது. மிக மிக முக்கியமாக வெளியூர் பயணங்களினால் உங்களுக்கு வெகுமதியும் சிறப்பும் உண்டாகும். உங்களுக்கு இருந்த எதிரிகளோட தொல்லைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். விநாயகர் வழிபாடு மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். எந்தவித பயமும் கவலையும் இன்றி சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்.